அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நான்காம் பாவகம் பற்றிய ஒரு சிறப்பான தொகுப்பை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதாவது நான்காம் பாவகத்துல இருக்கக்கூடிய ஆதிபத்திய விசேஷங்கள் என்னென்ன, நான்காம் பாவகத்தை வச்சு நம்ம எதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுவோம், மேலும் நான்காம் பாவக அதிபதி 12 ஸ்தானங்கள்ல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம், 12 ஸ்தானத்துல நான்காம் அதிபதி அமர்ந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இந்த பதிவுல டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்க்ளைமரும் இந்த பதிவுல கொடுத்துட்றேன். அதாவது இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு பொதுவான பலன். எந்த லக்னத்தையும் முன்னிறுத்தாம ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி, உச்சம், நீச்சம், நட்பு, பகை, சமம் அப்படிங்கிற எந்த ஒரு வேரியேஷனும் நம்ம பார்க்காம, அது சுபகிரகமா பாவகிரகமா அப்படிங்கிறதையும் பார்க்காம, அந்த கிரகத்தை பார்த்த கிரகம், அந்த கிரகத்தோட சேர்ந்த கிரகம் அப்படிங்கிற காம்பினேஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்காம, ஜென்ரலா நான்காம் பாவகாதிபதி 12 ஸ்தானங்கள்ல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான அவுட்லைன் கொடுக்க போறோம். ஸோ இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க அந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 100க்கு 50% பொருந்தி வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்ற பிளானட்டரி பொசிஷனை பொறுத்து இந்த பலன்கள்ல ஒரு சில ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இருக்கும். எனவே உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இந்த பதிவு பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பதிவை முழுமையா பார்த்துட்டு மேலும் வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல astrology ரிலேட்டடான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். சரி, இப்போது நேரத்தை வீணடிக்காம நம்ம டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதலாவதா நான்காம் பாவகத்துடைய விசேஷ ஆதிபத்தியங்கள்லாம் என்னென்ன, நான்காம் பாவகத்தை வச்சு நம்ம எதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். அதாவது நான்காம் பாவகம் அப்படிங்கிறது சதுர் கேந்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். கேந்திர ஸ்தானத்துல இரண்டாவது ஸ்தானமா பார்க்கப்படுது. 1, 4, 7, 10 கேந்திர ஸ்தானமா நம்ம சொல்லுவோம். இதுல வந்து நான்காம் பாவகம் அப்படிங்கிறது சதுர் கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான்காம் பாவகத்தை தான் சுகஸ்தானம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தாயார் ஸ்தானம், மாத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வித்யாஸ்தானம், கல்வியை குறிக்கக்கூடிய இடமும் இந்த நான்காம் இடம் தான். அடுத்தது இந்த நான்காம் பாவகத்தை கற்பு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த நான்காம் பாவகத்தை வச்சுதான் ஒருத்தருடைய ஒழுக்க நிலையை கண்டுபிடிப்போம். மேலும் நான்காம் பாவகத்தை வாகன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தன்னுடைய வாகன நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த நான்காம் பாவகத்தை வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். பொதுவாக இந்த நான்காம் பாவகத்தை வச்சு தாயாருடைய நிலை என்ன, தாய் வழி உறவுகளுடைய நிலை என்ன, தாய் வழி உறவுகளுடைய சப்போர்ட் கிடைக்குமா, தாய் வழி உறவுகளோட ஜாதகருக்கு ஒத்து போகுமா, உயர்கல்வி ஜாதகருக்கு கிடைக்குமா, உயர்கல்வியில எந்த தடை தாமதமும் இல்லாம நல்ல கல்வி நிலை கிடைக்குமா, வீடு, வண்டி, வாகனம், நிலபுலங்கள், கால்நடைகள் இதெல்லாம் ஜாதகருக்கு கிடைக்குமா, தேக ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஜாதகருக்கு மன நிம்மதி இருக்குமா, தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்குமா, தந்தையுடைய ஆயுள் எப்படி இருக்கும், குழந்தைக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் என்ன, லாபங்கள் என்ன. குறிப்பா நஷ்டத்தை மட்டும் தான் இந்த நான்காம் பாவத்தை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம், ஏன்னா 5க்கு 12ஆம் இடமாக இந்த நான்காம் பாவகம் வரும். எனவே குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நஷ்ட அமைப்புகளை இந்த நான்காம் பாவகம் ஐடென்டிஃபை பண்ணும். அதே மாதிரி மனைவி வழி சீதனம், மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயம், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த நான்காம் பாவகத்தை வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். இந்த நான்காம் பாவகத்துல சுக்கிரனும் சந்திரனும் திக்பல அமைப்பு அடைவாங்க. எனவே தாய், மனைவி இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்களையும் இந்த நான்காம் பாவத்தை வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். இது இல்லாம நிறைய விசேஷ ஆதிபத்தியங்கள்லாம் இருக்கு. இந்த நான்காம் பாவகம் சார்ந்த காரகத்துவங்கள்ல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் கொடுத்திருக்கிறது ஒரு பேசிக்கான இன்ட்ரோ தான் கொடுத்திருக்கேன். இந்த நான்காம் பாவகம் அப்படிங்கிறது அனைத்து ஸ்தானத்தோடையும் கனெக்ட் ஆகி போகும். அப்படியே நம்ம காரகத்துவத்தை இணைச்சு இணைச்சு எடுத்தோம்னாக்கா நிறைய ஆதிபத்தியங்கள் எடுக்கலாம், நிறைய விசேஷங்கள் எடுக்கலாம். அது உள்ளார்ந்து போகும்போது நிறைய போயிட்டே இருக்கும். ஆனா பேசிக்கா இப்ப நான் சொல்லியிருக்க விஷயங்கள் போதும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நான்காம் பாவத்தை வச்சுதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். இப்போ நான்காம் பாவகம்னா என்னன்னு பார்த்தாச்சு. நான்காம் பாவத்துல எதெல்லாம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது நான்காம் பாவக அதிபதி 12 ஸ்தானங்கள்ல எங்க இருந்தா யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நான்காம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நாலுக்குடையவர் லக்னத்திலே இருந்தா ஜாதகர் வந்து பார்த்தோம்னா அழகான தோற்றத்தை உடையவங்களா இருப்பாங்க. அழகு நிறைந்தவர், அழகுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களா இருப்பாங்க. நிலையான சிந்தனை இருக்கும். இவங்க வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நிலையான சிந்தனை, நிலையான புத்தியை உடையவர்களா இருப்பாங்க. தாயார் மேல அதீதமான பாசத்தை உடையவர்களா இருப்பாங்க. தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே கிடைக்கும். உயர்கல்வி படித்தவர்களா இருப்பாங்க. உயர்கல்வி படிக்கலைனாலும் உயர்கல்வி படித்த அளவுக்கு அனுபவ அறிவு அப்படிங்கிறது இவங்க கிட்ட சிறப்பான முறையில இருக்கும். வீடு, வாகனம், நிலம், கால்நடை இதெல்லாம் சிறப்பாக பெற்றவர்களா இருப்பாங்க. நல்ல வீடு கிடைச்சிரும், நல்ல வாகனம் கிடைச்சிரும், நிலபுலங்கள் அமைஞ்சிரும், கால்நடைகளை வளர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயாருடைய உறவு இவர்களுக்கு ஒரு இனிமையை தரக்கூடியதா இருக்கும். தாய் வழி உறவுகளால ஆதாயம் கிடைக்கும். சுத்தமாக வாழ நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சுத்தத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவர்களுக்கு கல்வி அறிவு சிறப்பா இருக்கும். அதாவது சரஸ்வதியுடைய அருளை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையும் எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்றவர்களா இருப்பாங்க. சுகபோகமாக வாழ நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அதை அடையிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்து அந்த விஷயத்தை அடைந்தே தீர்வார்கள். சோ இதெல்லாம் வந்து நான்காம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய பொது பலனாக நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நாலுக்குடையவர் இரண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தா நல்லா உற்சாகமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவர்களா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சுக்கு வந்து மற்றவர்கள் அடிமை அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட கல்லான மனமுடையவர்களையும் இவங்களுடைய பேச்சின் மூலமாக அப்படியே கரைத்து தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்துருவாங்க. நகைச்சுவையான பேச்சு இவங்க கிட்ட அதிகமா வெளிப்படும். ரெண்டாம் அதிபதியா புதன் வந்துட்டா சொல்லவே வேணாம், நல்ல நகைச்சுவையா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் தாயார் மூலமாக ஆதாயத்தை அடையக்கூடியவர்கள். தாயார் வந்து ஒரு நிலையான வருமானத்தை உடையவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. வீடு, வாகனம், நிலபுலங்கள் இது மூலமா இவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். விவசாயம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. விவசாயம் மூலமா இவர்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மணி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீடு வாடகை, வாகன வாடகை இதன் மூலமாக இவர்களுக்கு ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் வழி சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்களால் ஆதாயத்தை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை இவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமானத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இது வந்து சுபகிரகமா இருந்தா கம்ப்ளீட்டா இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். இதே பாவகிரகமா இருந்தா இதோடைய பர்சன்டேஜ் நம்ம குறைச்சிக்கணும். அதே மாதிரி சுகபோகமான வாழ்க்கை இவர்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். இவங்களுடைய பேச்சு நிலையானதாக இருக்கும். இவங்க யாருக்காச்சும் ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அதை எப்பாடுபட்டாச்சும் காப்பாத்திடுவாங்க. படித்த கல்வி மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. படிக்கிற கல்வி இவர்களுக்கு பயன்படும். படிப்பின் மூலமாக ஏற்றத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. படிப்பின் மூலமாக லாபத்தை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுக்கான சிறப்பு பலன்கள். அடுத்தது நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நாலு கூடியவர் மூன்றாம் இடத்துல இருந்தா பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று புகழடையக்கூடியவர்களா இருப்பாங்க. சொந்த ஊர்ல இவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும். இதுவே இவங்க வந்து பிறந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம்னு போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில கிடைக்கும். அடிக்கடி வீடு மாற்றம், ஊர் மாற்றம் இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பயண பிரியர்கள், அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு பயணம் போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க மனசுல இருக்கிற கவலையெல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். தகவல் தொடர்பு துறையில வெற்றி பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. நாலுக்குடையவர் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது தகவல் தொடர்பு துறை மூலமாக மிகப்பெரிய பிரபலத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. விளையாட்டுத்தனமா பொழுதுபோக்கா செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒரு நல்ல பிரபலம் அப்படிங்கிறது கிடைக்கும். இவருடைய தேக ஆரோக்கியத்துல இவங்க எப்போதும் கவனமா இருக்கணும். ஏன்னா தேக ஆரோக்கியம் அடிக்கடி குன்றி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எனவே தேக ஆரோக்கியத்துல இவங்க அதிக அக்கறை செலுத்திக்கிறது சிறப்பு. மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாழ்நாள்ல மருத்துவ செலவு அதிகமா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவருடைய உயர்கல்வி அப்படிங்கிறது பாதிக்கப்படலாம். மேக்சிமம் ஒரு டிகிரி படிச்சிருவாங்க. அதுக்கு மேல போறதுக்கு சில சிரம அமைப்புகள், தடை அமைப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரை பிரிந்து வெளியூர்ல வசிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். தாயாரை பிரிந்து வளர்ந்தவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் நல்ல செலவாளியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சகோதர சகோதரிகள் நல்ல வருமானத்தை உடையவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய மனசுல எப்போதும் ஏதாச்சும் ஒரு உறவுகளை பற்றிய சிந்தனை போய்கிட்டே இருக்கும். மனம் எப்போதும் வந்து ஒரு அமைதியான நிலையில இருக்காது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். கலங்கம் அடைந்து கொண்டே இருக்கும். தனக்கு நெருக்கமானவர்கள் ஏதாச்சும் துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான்காம் அதிபதி மூணுல இருக்கிறதுக்கான ஒரு பொது பலனா நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நான்காம் அதிபதி நாலுலே இருந்தால் என்ன பலன்? நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலே இருக்கிறது மிக உன்னதமான நிலை. இவங்கெல்லாம் வந்து ஒரு வகையில கொடுத்து வச்சவங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுகபோகமான வாழ்க்கையை பெற்றவர்களா இருப்பாங்க. நான்காம் அதிபதி நாலுலே இருந்தா நல்ல வீடு, நல்ல மனை, நினைச்ச விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையான மனம், தாராள மனப்பான்மை, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய அந்த ஒரு எண்ணம், இதெல்லாம் சிறப்பான முறையில இருக்கும். அதே மாதிரி அழகு நிறைந்தவர்கள். இவங்களுடைய வயசுக்கும் இவங்களுடைய உருவ தோற்றத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. இளமையாக தோற்றம் அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல உயர்கல்வி பெற்றவர்களா இருப்பாங்க. கல்வி மூலம் சிறப்பான ஒரு நிலையை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. கல்வியில பெரிய வெற்றிகளை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. இவங்க எந்த துறையை சூஸ் பண்ணாலும் அதுல வெற்றி அடைஞ்சிருவாங்க. கல்வியில ரொம்ப சாமர்த்தியசாலியா இருப்பாங்க. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் சிறப்பான நிலையில இவங்களுக்கு கிடைச்சிரும். கால்நடை, நிலபுலம் இதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயார் நல்ல நிலையில இருப்பார். தாயாருடைய ஆதரவு இவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி தாயாரும் நல்ல புத்தி கூர்மை மிக்கவர்களாக இருப்பாங்க. தாயார் மூலமாக அநேக ஆதாயங்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவர்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நல்ல சுறுசுறுப்பானவர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டாலும் அது உடனே சரியாயிடும். துரு துரு துருன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி லெவல் எப்போதுமே குறையாது. நல்ல எனர்ஜியா தன்னுடைய வேலையை சிறப்பா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தொழில், வேலை இதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டாங்கன்னா அதுல வெற்றி அடைகிற வரைக்கும் ஓயாம உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மொத்தத்துல வந்து ஜாதகர் ஒரு கொடுத்து வைத்த ஒரு அமைப்பு அடைவார். ஜாதகர் வந்து ஒரு தேனியை போல திரு திருன்னு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை அடைந்தவரா இருப்பாரு. மொத்தத்துல இது ஒரு நல்ல அமைப்பு, ஒரு யோக அமைப்பு. 4 கூடியவர் நாளிலே இருக்கிறது ஒரு சிறந்த அமைப்பாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதை எந்த பாவகிரகமும் பார்க்க கூடாது. அதே மாதிரி வக்ரம் அடையக்கூடாது, அஸ்தங்கம் அடையக்கூடாது. நான்காம் அதிபதி வக்ரம் அஸ்தங்கம் அடைஞ்சா இப்ப நான் சொன்ன பதிலாம் தலைகீழா மாறிடும். வக்ரம், அஸ்தங்கம், பாவகிரகத்துடைய பார்வை, சேர்க்கை இதெல்லாம் இல்லாம இருந்தா இப்ப நான் சொன்ன பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கும். அடுத்தது நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தா வீடு, வாகனம், நிலம் இது அனைத்தையும் உடையவர்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல நிலபுலங்களை வாங்க வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோள் உடையவர்களா இருப்பாங்க. இவருடைய பூர்வீகத்துல இவங்களுக்கு பெயர் புகழ் அதிகமா கிடைக்கும். பூர்வீக சொந்த பந்தங்களால இவர்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது தொடர்ச்சியா கிடைக்கும். குழந்தைகள் மேல அதிகமான பாசத்தை உடையவர்களா இருப்பாங்க. குழந்தைகளுக்காக அனைத்து விஷயத்திலும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் வீடு, வாகனம், நிலபுலங்கள் இதன் மூலமாக இவர்களுக்கு ஒரு சிறந்த வருமானம் வரும். உயர்கல்வியை பெற்றவர்களா இருப்பாங்க. கல்வி மூலமாக ஆதாயம் உண்டு. இவங்க படிச்ச படிப்பு இவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அரசு வேலைக்காக போராடக்கூடியவர்களா இருப்பாங்க. அரசு வேலை சார்ந்த சிந்தனை இவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கிரியேட் ஆயிடும். அரசு வேலையில ஒரு ஈர்ப்பு இவர்களுக்கு இருக்கும். கலைத்துறை மீது ஒரு ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கு வந்து நல்ல டிராயிங் வரும், நல்ல பேச்சு திறன் இருக்கும். கலைத்துறை சார்ந்த வகையில நல்ல நடிப்பு திறமை இருக்கும். மேலும் இந்த ஜோதிடம், இலக்கியம், இலக்கணம் இது சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உருவாகும். அது மட்டும் இல்லாம தாயாருடைய ஆதரவு இவங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். தாயார் வந்து சுய சம்பாத்தியம் உடையவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. தாயார் ஏதாச்சும் ஒரு நிலையான வருமானத்தை பெற்றவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகபோகமான வாழ்க்கையை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும் அளவு இவங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. அடிப்படையான விஷயங்களுக்கு எந்த சிரமமும் இவர்களுக்கு ஏற்படாது. பூர்வீக சொத்து மூலமாக ஆதாயம் உண்டு. தாய் வழி சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். சோ இதெல்லாம் நம்ம ஒரு சிறப்பா எடுத்துக்கலாம். எனவே நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தா ஒரு சிறப்பான அமைப்பு தான். இதெல்லாம் நான்காம் அதிபதி ஐந்துல இருக்கிறதுக்கான ஒரு பொது பலன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாலு கூடியவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தோம்னா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு வேலை பார்க்கறது. நான் வேலை பார்த்துட்டே படிச்சேன் சார் அப்படின்னு சொல்றவங்களாம் நாலு கூடியவர் வந்து ஆறுல இருக்கிறவங்க தான். சின்ன வயதிலேயே சிறு சிறு உடல் உபாதைகளையும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும் சந்தித்தவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தாயார் வழியில உறவு வந்து அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. தாய் வழி உறவுகளால சில மன உளைச்சல், மன வருத்தங்கள் ஏற்படலாம். தாய் வழி உறவுகள் பகையாக மாறக்கூடிய அந்த நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் வந்து ஒரு கடின உழைப்பாளியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல சில சரியில்லாத அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல இவங்க வந்து கொஞ்சம் அக்கறையோடு இருக்கிறது சிறப்பு. இவங்களுக்கு வந்து உயர்கல்வியில சில தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகபட்சமா இருக்கு. அல்லது உயர்கல்வியில சின்ன சின்ன தடை தாமதத்துக்கு பிறகு இவங்களுடைய படிப்பை இவங்க தொடர்ந்திருப்பாங்க. அதாவது ஒரு பிரேக் டவுன் ஆகி அதுக்கப்புறம் படிப்பை தொடர்ந்தவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனம் இதுல அடிக்கடி பழுதாகக்கூடிய நிலை ஏற்படலாம். அல்லது வண்டி வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 4 கூடியவர் 6ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா வண்டி வாகனம் வீடு நிலபுலங்கள் இதெல்லாம் வந்து கடன் வாங்கி வாங்கிடுவாங்க. அதில் கடன் சுமை இவர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வீட்டுக்காக கடன் வாங்குற அமைப்பு. அதே மாதிரி இவங்களுக்கு சின்ன சின்ன மனசஞ்சலங்கள் அடிக்கடி வந்துட்டு போகும். மனமானது ஒரு நிலையாக இருக்காது. முடிவெடுக்கிறதுல சில குழப்ப அமைப்பு இருக்கும். மனக்குழப்பத்துல அடிக்கடி மாட்டிப்பாங்க. இதெல்லாம் 4ஆம் அதிபதி 6ல இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பொது பலனை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தா என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, 4 கூடியவர் 7ஆம் இடம், அதாவது ஒரு கேந்திர ஸ்தானாதிபதி சப்தம கேந்திரத்துக்கு போயிருக்காரு. இது வந்து ஒரு வகையில நல்லதுதான். இவங்களுக்கெல்லாம் திருமணத்திற்கு பிறகு முன்னேற்றம் உண்டாகும். திருமணத்திற்கு பிறகு ஒரு கல்வி படிப்பாங்க, அதாவது ஒரு பட்டப்படிப்பு படிப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய படிப்பை தொடரக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயார் வழி உறவுல திருமண வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. வாழ்க்கை துணை பெயர்ல வீடு வாகனம் இதெல்லாம் சேரக்கூடிய யோகத்தை பெற்றவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி கூட்டு பத்திரம் மூலமாக நிலபுலங்கள் வாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு படித்து ஒரு பெரிய சாதனையை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. படிக்கக்கூடிய யோகம் திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்படும். அதே மாதிரி இவங்களுக்கு வெளியூர்ல இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சொந்த ஊரை காட்டிலும் வெளியூர், வெளி மாவட்டம் இத மாதிரியான இடங்கள்ல நிலபுலங்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம்னா 4 கூடிய ஒரு 7ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா பயண யோகம் உடையவர்களா இருப்பாங்க. அடிக்கடி பார்த்தோம்னா நாடு விட்டு நாடு, மாநிலம் விட்டு மாநிலம் செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயாருடைய ஆதரவு இவர்களுக்கு சிறப்பா இருக்கும். தாயார் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயார் நல்லா படித்தவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது படித்தவர்களுக்கு நிகரான அறிவை பெற்றவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி கல்வி நிறுவனம் மூலமாக வருமானத்தை பெறக்கூடியவர்கள், அதாவது ஏதாச்சும் இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா 4ஆம் அதிபதி 7ல இருக்கும். ஏதாச்சும் இன்ஸ்டிடியூட் பார்ட்னர்ஷிப்ல நடத்துற சார் அப்படின்னாக்கா அதுக்கும் 4ஆம் அதிபதி 7ல இருக்கும். எனவே 4 கூடியவர் 7க்கு போனா கல்வி நிறுவனங்கள் மூலமாக வருமானத்தை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. கல்வி தொடர்புடைய வியாபாரத்தை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது படிப்புக்கு தேவையான பேனா விற்கிறது, பென்சில் விற்கிறது, இந்த புக்ஸ் விற்கிறது, இது போன்ற விஷயம்லாம் 4 கூடியவர் 7ல இருக்கிறவங்களுக்கு தான். அதே மாதிரி வாழ்க்கை துணை செல்வாக்கு நிறைந்தவரா இருப்பாரு. வாழ்க்கை துணை கேட்டுதான் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடிக்கடி வீடு வாகனம் இதுல எல்லாம் மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். ஒரு நிலையான அமைப்பு இருக்காது. அடிக்கடி மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மாமன் மூலமாகவோ அல்லது மாமன் வழி வர்க்கத்தின் மூலமாகவோ இவர்களுக்கு ஒரு சின்ன ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா 4ஆம் அதிபதி 7ல இருக்கிறதுக்கான ஒரு பொது பலனா நம்ம பார்க்கிறோம். அடுத்தது 4 கூடியவர் 8ஆம் இடத்துல இருந்தா என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 4ஆம் அதிபதி 8ல இருந்தா இவங்களுக்கு வந்து வீடு மனை இது சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முறை பிரச்சனை வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா 4 கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்க்கும்போது அடுக்கு மாடி கட்டடத்துல குடியிருக்கக்கூடியவர்களா இருக்காங்க. அதாவது ரொம்ப உயரமான இடத்தில் வசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறது, நான் வந்து ஒரு 10வது ஃப்ளோர்ல இருக்கேன், 15வது ஃப்ளோர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் 4 கூடியவங்க 8ல தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அடிக்கடி மனக்குழப்பத்திலே இவங்க மாட்டிக்கிறாங்க. அதனால இவங்க வந்து நல்லா மெடிடேஷன் பண்ணணும், மனதை அமைதிப்படுத்தி வச்சுக்கணும். அடிக்கடி மன சஞ்சலம் மனக்குழப்பத்துல மாட்டிக்கிட்டு திணறக்கூடியவர்களா இருப்பாங்க. முடிவு எடுக்கிறதுல சில சிரம அமைப்புகள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகள் சற்று சிறப்பாக இருக்காது. தாய் வழி உறவுகளால தேவையில்லாத அவமானம், கெட்ட பேரை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுல யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது தாய் வழி உறவுல யாருக்காச்சும் குழந்தை பிறந்த பிறகு இறக்கிறது, அல்லது ஒரு அற்ப ஆயுளோட இறந்து போறது, இத மாதிரியான அமைப்பை பெற்றவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தாய் வழி உறவுகள்ல யாருக்காச்சும் இது நிகழ்ந்திருக்கலாம். அதே போல வந்து பார்த்தோம்னா 4 கூடிய ஒரு 8ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் அமையறதுல சில சிரம அமைப்பு இருக்கும், தாமத அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு வந்து வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆசைகள் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா அது அமையறதுல சில தாமத அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல தாயார் வந்து தேக ஆரோக்கியத்தால பாதிக்கப்படுறது வாய்ப்பு இருக்கு. மேலும் தாய் வழி ஆதரவு இல்லாதவர்களா இருப்பாங்க. தாய் வழி உறவுகளோட ஒரு ஒத்துப்போகாத அமைப்பு இருக்கும். தாய் வழி உறவுகளால ஏதாச்சும் ஒரு மனக்கசப்பு, மன வருத்தத்தை அடைந்தவர்களா இருப்பாங்க. உயர்கல்வியில சில தடைகளை சந்தித்தவர்களா இருப்பாங்க. மன நிம்மதி இவர்களுக்கு சற்று குறைவா தான் இருக்கும். எதுலையும் ஒரு திருப்தியான மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. வீடு, வாகனம் இது சார்ந்த விஷயத்துல அடிக்கடி செலவு அல்லது இழப்பு அல்லது வந்து அடிக்கடி மாற்றம் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர்களுக்கு உருவாகுது. அதே மாதிரி 4 கூடியவர் 8ல இருக்கிறவங்களாம் பார்த்தோம்னா இவங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். இவங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். எனவே தேக ஆரோக்கியத்துல இவங்க சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல இந்த 4 கூடியவர் 8ல இருக்கிறவங்களாம் பார்த்தோம்னா ஒரு சிலர் வந்து கெட்ட பழக்கத்துல போய் மாட்டிக்கிறாங்க. கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடியவர்களா இருப்பாங்க ஒரு சிலர். இப்ப அப்படி அவங்க போயிட்டு ஏதாச்சும் ஒரு கெட்ட பழக்கத்துல மாட்டிட்டாங்கன்னா அதுல இருந்து மீண்டு வர்றது ஒரு சிரமமான விஷயமா இருக்கும். எனவே இவங்க வந்து தப்பான பழக்கங்களுக்கு அடிமையாகாம இவங்களை பாதுகாத்துக்கிறது சிறப்பு. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா 4ஆம் அதிபதி 8ல அமர்ந்ததுக்கான ஒரு பொது பலன். அடுத்தது 4 கூடியவர் 9ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. கேந்திர அதிபதி திரிகோண ஸ்தானத்துல அமரக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து ஒரு மிக உன்னதமான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். 4 கூடியவர் 9ஆம் இடத்துக்கு போயிட்டா வீடு, மனை இதெல்லாம் பார்த்தோம்னா கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வீட்டில இருந்து கோவிலுடைய கோபுரத்தை பார்க்க முடியும். இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல கோவில், ஒரு பக்தி மார்க்கம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் நிலவரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நல்ல பக்திமானா இருப்பாங்க, நல்ல ஒழுக்கமான இருப்பாங்க, நாள் ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல பூமி, மனை இதெல்லாம் சிறப்பான முறையில் அமையும். நிலபுலங்களை உடையவர்களா இருப்பாங்க. தந்தை வழி சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அதே சமயத்துல தந்தை வழி சொத்துக்களும் இவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவருடைய தந்தை வந்து இவங்களுடைய தாயார் மேல கொஞ்சம் அதிகமான பாசத்தை உடையவரா இருப்பார். அதாவது ஜாதகருடைய தந்தை அவருடைய தாயார் மேல பாசம் பக்தி உடையவரா இருப்பாரு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு உயர்கல்வி யோகம் உண்டு. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இவர்களுக்கு உண்டாகும். இவர்கள பலருக்கு பார்த்தோன்னா மருத்துவம், சட்டம், சாஸ்திரம் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் வந்து ஒரு ஆர்வம், ஒரு ஈர்ப்பு இருக்கும். இது சார்ந்த துறைகளை இவங்க சூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அதீத ஒழுக்கம் நிறைந்தவர்கள், கட்டுப்பாடான ஒரு மனநிலை கூடியவர்களா இருப்பாங்க. எதையும் கட்டுப்படுத்தி தன்னுடைய இலக்கை அடையக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு டிஃபால்ட்டா இருக்கும். சுகாதாரமாக இருக்க இவங்க விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது சுகாதார விரும்பி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். வீடு, வாகனம் இதெல்லாம் சிறப்பான முறையில அமையக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. ஜாதகருடைய தாயார் வந்து ஜாதகருடைய தந்தை மீது அதீதமான பிரியத்தை உடையவரா இருப்பாங்க. நிலையான சொத்துக்களை உடையவரா இருப்பாங்க. பெரும்பாலும் ஜாதகர் வந்து எதுக்கும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டார். அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு சிறப்பான முறையில கிடைச்சிருக்கும். சோ இதெல்லாம் வந்து நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுக்கான சிறப்பு பலன்கள். அடுத்தது நான்காம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நாலுக்குடையவர் 10ஆம் இடத்துல இருந்தா வீடு, வாகனம் இது மூலமாக இவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்து சேரும். தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு அப்படியே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். தாயார் பெயர்ல தொழில் தொடங்குறது அல்லது தன்னுடைய சொந்த ஊருடைய பெயரை வந்து தொழிலுக்கு வைக்கிறது, அதன் மூலமாக தொழில நல்ல விருத்தி அடைகிறது. சோ இதெல்லாம் வந்து நான்காம் அதிபதி 10ல இருக்கிறவங்களுக்கு தான் ஏற்படும். அதே மாதிரி அரசு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அரசு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுல வெற்றி அடைந்தும் அரசாங்கத்துல ஒரு ஊழியராக பணியாற்றக்கூடிய ஒரு பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்குது. பொது வாழ்க்கையில ஒரு ஈடுபாடு இருக்கும். பொதுமக்கள் தொடர்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தர்ம காரியங்கள்ல அதிகமா ஈடுபடக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வரக்கூடியவர்களா இருப்பாங்க. நிலம், கால்நடை இதன் மூலமாகவும் இவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வரும். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களா இருப்பாங்க. அரசியல்ல அதீதமான நாட்டம் இவர்களுக்கு இருக்கும். ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. தர்ம சிந்தனை மிக்கவர்கள். அதனால கோவில் குளங்களுக்கு அதிகமா போயிட்டு வருவாங்க. ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து நான்காம் அதிபதி 10ல இருக்கிறவங்களுக்கான ஒரு பொது பலனை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது நான்காம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது, நான்காம் அதிபதி 11ல இருக்கிறவங்களாம் நம்ம பார்த்தோம்னா நல்ல தலைமை பொறுப்பை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. தலைமை பொறுப்பு மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதிகாரத்தின் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும். நல்ல சுகபோகமான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைச்சிருது. வாழ்க்கையுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த 11ஆம் இடம் நான்காம் இடத்துக்கு 8ஆம் இடமா வர்றதுனால தாயாருடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்படலாம். எனவே இவங்க வந்து தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி சமுதாயத்துல நல்ல மதிப்பு மரியாதை இவர்களுக்கு கிடைச்சிரும். கௌரவம் அதிகமா பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. கௌரவத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்களா இருப்பாங்க. வயதான காலத்திலையும் படிக்கக்கூடியவர்கள். படிப்பு மேல ஒரு ஈர்ப்பு இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வயதான பிறகு ஏதாச்சும் படிக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸை வளர்த்துக்கிறது, புதுசா ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் இருக்கும். அரசியல்வாதிகளுடைய தொடர்பு இருக்கும். பெரிய நிலையில இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய தொடர்பு இருக்கும். நல்ல கல்வி இவர்களுக்கு உண்டு. வீடு, நிலம், கால்நடை இதெல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் உண்டு. இவங்களுடைய தாயார் இவங்களுடைய மூத்த சகோதரத்துவத்தின் மீது அதிகமாக பாசத்தை பொழியக்கூடியவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நான்காம் அதிபதி 11ல இருக்கிறதுக்கான ஒரு பொது பலன். அடுத்தது நான்காம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, நான்காம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா இவங்க வாங்கக்கூடிய முதல் சொத்து அப்படிங்கிறது விரயமாகும். இவங்க என்ன பொருள் வாங்கினாலும் சரி, ஃபர்ஸ்ட் வாங்கக்கூடிய பொருள்லாம் அப்படியே விரயமாகும். அதே போல இவங்க வாங்கக்கூடிய சொத்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல விலை மதிப்புள்ள சொத்துக்கள், நல்ல விலை மதிப்புள்ள வாகனம் இதெல்லாம் இவர்களுக்கு தான் கிடைக்கும். ஒரு இடம் வாங்கின, நல்லா உள்ளுக்குள்ள ஒரு இடம் வாங்கின, அந்த இடத்துல திடீர்னு ஒரு பைபாஸ் போட்டாங்க, அந்த இடத்துடைய ரேட் வந்து பல மடங்கா இன்க்ரீஸ் ஆயிட்டு அப்படிங்கிற அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நாலு கூடியவர்கள் 12ல இருக்கிறவங்களுக்கு தான். அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா இவங்க ஃபர்ஸ்ட் வாங்கக்கூடிய அந்த நிலம், வாகனம் இதெல்லாம் விரயம் ஆயிடும். அது ஏதோ ஒரு வகையில கொடுத்துருவாங்க. இரண்டாவதா வாங்கக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு நிலைச்சிருக்கும். ஒரு சிலருக்கு வீடு மனை அமையறதுல தாமத அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். திருமணம் அப்படிங்கிறது சற்று தாமதமாகும். அதே மாதிரி நாலு கூடிய ஒரு 12க்கு போனா தாயாரை பிரிந்து வளர்ந்தவரா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அல்லது தாயாரை பிரிந்து வாழக்கூடிய நிலை ஏற்படலாம். அடிக்கடி பயணம், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர்னு போகக்கூடியவர்களா இருப்பாங்க. தேக ஆரோக்கியத்திலே இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். மருத்துவ செலவு அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல மன அமைதி இவர்களுக்கு குறைவா இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு அடிக்கடி கவலையிலையும் கலக்கத்திலையும் மாட்டிக்கக்கூடிய ஒரு மனநிலையை இறைவன் இவர்களுக்கு கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம தாயார் வழி சொத்துக்கள் விரயமாகக்கூடிய நிலை உண்டாகும். அதே மாதிரி தாயாராலையும் அதிகமான செலவை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தாய் வழி உறவுகளாலையும் அதிகமான செலவு இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். சோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நான்காம் அதிபதி 12ஆம் இடத்துல அமர்ந்ததுக்கான. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்தோம்னா நான்காம் அதிபதி 12 பாவகத்துல எங்க இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்த்திருக்கோம். இதுல நம்ம வந்து எந்த லக்னத்தையும் நம்ம முன்னிறுத்தி பார்க்கல. லக்ன வயசா நம்ம பார்க்கும்போது இப்ப நம்ம சொன்ன பலன்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி, உச்சம், நீச்சம், நட்பு, பகை, சமம், திக்பலம், திருக்பலம், நைசரிக்க பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை பலம், இதெல்லாம் எதுவுமே நம்ம பார்க்காம கிரகத்துடைய சேர்க்கை, பாவ கிரகத்துடைய பார்வை இப்படின்னு சொல்லிட்டு சுப கிரகமா பாவ கிரகமா அப்படிங்கிற எந்த ஒரு காம்பினேஷனையும் பார்க்காம பொதுவா பார்த்திருக்கோம். ஜென்ரலா ஒரு அவுட்லைன் மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். நாலுக்குடையவர் 12 பாவகத்துல எங்க இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத ஒரு பேசிக் இன்ட்ரோவா நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி நான்காம் அதிபதி வக்ரம், அஸ்தங்கம் இது போன்ற விஷயங்கள் அடைஞ்சிருந்தா அப்ப நம்ம சொன்ன பலன்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையும். ஸோ இந்த வேரியேஷன்லாம் நம்ம பார்க்காம ஒரு ஜென்ரலான ப்ரிடிக்ஷன் தான் நம்ம பார்த்திருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 100க்கு 50% உங்களுக்கு பொருந்தி வந்தா அது பெரிய விஷயம் தான். அது ஒருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்து இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏறும் இறங்கும். உங்களுக்கு இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க இந்த பலன்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதனுடைய அடுத்த கட்ட ஆய்வுக்கு ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவகிரகங்கள் 12 பாவகத்தில் அமர்ந்தா எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அந்த வீடியோலாம் ஆல்ரெடி நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோ ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பயனுள்ளதாக அமையும். அதே மாதிரி நட்சத்திர பொது பலன்கள், ராசி பொது பலன்கள், லக்ன பொது பலன்கள், இந்த காம்பினேஷன்ஸ்ல நம்ம வீடியோஸ்லாம் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய லக்னம், ஸோ இதுக்கான பலன்களையும் நீங்க பாத்துக்கிறது உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவையும் புரிதலையும் உங்களுக்கு டிஃபால்ட்டா கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.